Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கான ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 27,804 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 6/2/2025 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் கூடுதலாக பணியாற்றிட பாதுகாப்பு அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் மற்றும் காஞ்சிபுரம் காவல் எல்லைக்குட்பட்ட ஸ்பெஷல் ஜுவனைல் போலீஸ் யூனிட்களுக்கு பணியாற்றிட ஏதுவாக சமூக பணியாளர்கள் அப்படிங்கிற பணிக்கு வந்து இரண்டு வேக்கன்சியும் வந்து இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணியிடங்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளதால் அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணிகளுக்கு வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம வெப்சைட்லேயே டவுன்லோட் பண்ணுற மாதிரி வந்து லிங்க் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பதவி மற்றும் மாத ஊதியம் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து தொகுப்பூதியமாக 27,804 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கல்வி தகுதி, அனுபவம், வயது இது எல்லாமே இந்த சைடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாதுகாப்பு அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு எடுத்துட்டோம்னா post graduate degree in social work, sociology, child development, human rights, public administration, psychology, psychiatry, law, public health, community research management from a recognised university கொடுத்துருக்குறாங்க. அப்படி இல்லைன்னா graduate in social work, sociology, child development, human rights, public administration, psychology, psychiatry, law, public health, community research management from a recognised university with 2 years experience in project formulation, implementation, monitoring and supervision in the preferably in the field of women and child development, social welfare அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து கம்ப்யூட்டரை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃப்ளூயன்சியாக அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா 42 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. 42 வயதுக்கு வந்து மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து சமூக பணியாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா தொகுப்பூதியமாக 18,536 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா graduate preferably in a BA in social work, sociology, social sciences from the recognised university கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் வந்து ஃப்ளூயன்சியை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நாங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க.
இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இவங்களுக்குமே சேம் தான் கொடுத்துருக்குறாங்க. 42 வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆஃப்லைன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். முகவரி பார்த்தோம்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் 317, KTS மணித்தெரு, மாமல்லன் நகர், காஞ்சிபுரம் மாவட்டம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மேற்கூறிய பணியிடங்களுக்கு உரிய தகுதியினை பெற்றிருப்பவர்கள் மட்டுமே இப்பதவிக்கு விண்ணப்பித்தல் வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள், கல்வி சான்றிதழ் மற்றும் அனைத்து சான்றிதழ்களின் நகல்களுடன் 6/2/2025 அன்று மாலை 5:45க்குள் மேற்குறிப்பிட்ட அலுவலக முகவரிக்கு வந்து சேர வேண்டும். விண்ணப்பங்களை இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க என்ற இணையதளத்தின் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. இந்த kanchipuram.nic.in அப்படிங்கிற வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டான அந்த வேகன்சி டீட்டெயில்ஸ், அந்த அப்ளிகேஷன் ஃபார்மாலிட்டி எல்லாமே இதில் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு பார்க்கலாம். இரண்டு விதமான பணிகளுக்கு வந்து இரண்டு விதமான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு போஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பாதுகாப்பு அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம் இல்லையா. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்மளோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து ஃபாதர் நேம், ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அப்பாவோட பேர் இல்லைன்னா கணவரோட பேர் வந்து கேட்டிருக்காங்க, இதில் கொடுக்கணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்து ஏஜ் கேட்டிருக்காங்க, உங்களோட ஏஜ் என்னன்னு கொடுத்துருங்க. அடுத்து உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம் அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுங்க. இதில் வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து இதில் பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே அந்த ஃபோட்டோ அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையுமே கரெக்டாக அட்ரஸை வந்து வித் பின்கோடோட கொடுங்க, கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. அடுத்து உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, மெயில் ஐடியுமே கம்பல்சரியாக கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டார் போட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி வந்து கம்பல்சரி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் காப்பீஸ் எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இருக்குது அப்படின்னா 10th பாக்ஸில் வந்துட்டு இருக்குது அப்படின்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஹைஃபன் போட்டு விட்டுருங்க. அடுத்து கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிடுங்க. அடுத்து 12வது பாக்ஸில் பார்த்தோம்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து கம்பல்சரி, அதில் வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நேம் ஆஃப் the organisation, நம்ம எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணோம், நம்ம எப்போ ஜாயின் பண்ணோம், எப்போ ரிலீவ் ஆனோம் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ராப்பராக நம்ம கொடுக்கணும். இது எல்லாமே கொடுத்துட்டு இதில் வந்து ஒரு டெக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லா பாக்ஸஸுமே கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையுமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சைன் போட்டுருங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுவரை நான் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே எல்லாரோட நாலேஜுக்கு எட்டின வரை நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து போஸ்ட் ஆஃப் சோசியல் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிக்கு பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணாமோ அதே சேம் ஃபார்மெட்டில் தான் இதுவுமே கொடுத்துருக்காங்க. கேபிட்டல் லெட்டரில் நேம் கொடுக்கணும், ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்டோட நேம் கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், ஏஜ் கொடுக்கணும். அடுத்து திருமணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதை கொடுக்கணும். அடுத்து அட்ரஸ் வந்து கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேபிட்டல் லெட்டரில் கேட்டிருக்காங்க, வித் பின்கோடோட கொடுத்துருங்க. அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்ட் டைமில் உள்ளதை கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து ஃபோன் நம்பர், மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இதில் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே நம்ம ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, உங்களோட கம்யூனிட்டி வந்து ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணீங்க, ஃப்ரம் டு எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு கீழே உள்ள டிக்ளரேஷனுமே ரீட் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு என்னோடய நாலேஜுக்கு எட்டின வரை நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறதையுமே இதில் டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட சைன் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம், அதிலையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.